வணக்கம். இப்போது இந்தியாவுடனான உறவுக்கு ஐரோப்பிய நாடுகள் மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கின்றன என்பதை நாம் அறிவோம். 16 ஆண்டுகளுக்கு பிறகு கிரீஸ் நாட்டு பிரதமர் ஒருவர் இப்போதுதான் இந்தியாவிற்கு வருகை தந்துள்ளார். தற்போது உலக நாடுகளுடனான உறவை வலுப்படுத்துவதற்காக இந்திய அரசு துரிதகதியில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் மூலம் ஐரோப்பிய நாடுகளுடனான உறவை மிகவும் சிறந்த நிலைக்கு வளர்த்தெடுக்க மோடியால் முடிந்துள்ளது. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், லாட்டின் அமெரிக்க நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகளுடனான உறவும் ஆசிய நாடுகளுடனான உறவும் வரலாற்றிலேயே மிகவும் சிறந்த நிலைக்கு மேம்பட நரேந்திர மோடியின் அரசுதான் காரணம். உலக அமைதியையும் பாதுகாப்பையும் நிலைநாட்டுவதில் பாரதம் ஒரு முக்கியமான கூட்டாளியாக உள்ளதென்று கிரேக் பிரதமர் கூறியுள்ளார். டெல்லியில் நடைபெற்ற ரைசினா டயலாக் தொடங்கி வைத்த நேரத்தில் பேசிய அவர் பாரதத்தை பற்றி வியந்து பேசியுள்ளார். இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த வேண்டும் என்பது ஐரோப்பிய நாடுகளின் வெளியுறவு கொள்கைக்கான அச்சாணியாக இருக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். உலகளாவிய விவாதங்களை வடிவமைப்பதிலும் பெரிய சவால்களை எதிர்கொள்வதிலும் இந்தியா இப்போது முக்கிய பங்காற்றுகிறது. பெருகிய முறையில் துருவப்படுத்தப்பட்ட உலகில் இந்தியா ஒருமித்த கருத்தை உருவாக்குபவராகவும் பகுத்தறிவின் குரலாகவும் மாறியுள்ளது என்று கிரேக்க பிரதமர் கூறியுள்ளார். இன்று உலக அரங்கில் இந்தியா ஒரு முக்கிய சக்தியாக உள்ளது. அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கான ஒரு முக்கிய கூட்டாளியாகவும் உள்ளது பாரதம். G20யின் மையத்தில் இந்தியா வளர்ந்து வரும் சக்தியாகவும் காலநிலை மாற்றத்திற்கு எதிரான போராட்டத்தில் முன்னணியில் இருப்பதாகவும் ரைசினா உரையாடலில் அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இந்தியாவுடனான கூட்டாண்மையை வலுப்படுத்துவது ஐரோப்பிய வெளியுறவுக் கொள்கையின் அடிக்கல்லாக இருக்க வேண்டும். இது எனது நாட்டிற்கு நிச்சயமாக பொருந்தும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்த அவர் கிரீஸ் அதன் மையத்தில் அமைந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். மனித நேயமும் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதும் பிரிக்க முடியாதவையாகும். உலகம் ஒரு குடும்பம் என்பதை இந்து மத நூல்கள் வலுவாக வலியுறுத்துவதாகவும் கிரேக்க பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியா கிரேக் உறவில் நல்ல முன்னேற்றம் கண்டுள்ளதாகவும் அவர் வெளிப்படையாக கூறியுள்ளார். ரைசினா உரையாடல் என்பது புவிசார் அரசியல் மற்றும் மூலோபாயம் குறித்த இந்தியாவின் முதன்மையான ஒரு மாநாடாகும். இம்முறை அதில் கிரேக் பிரதமர் முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டுள்ளார். இந்த அமர்வில் பிரதமர் நரேந்திர மோடி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், பல நாடுகளைச் சேர்ந்த வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மற்றும் பிரபல கல்வியாளர்கள் கலந்து கொண்டுள்ளார்கள். இங்கு நாம் பார்க்க வேண்டியது இந்தியாவை பற்றிய கிரேக்க பிரதமரின் வார்த்தைகளையும் அது சொல்லும் செய்தியையும் தான். இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பா பொருளாதார வழித்தடம் இந்த காலகட்டத்தில் எவ்வளவு முக்கியமானது என்பதையும் கிரேக்க பிரதமர் அடிக்கோடிட்டு காட்டுகிறார். இந்தியா மற்றும் கிரேக்கம் இரண்டும் இரண்டு பண்டைய நாகரிகங்கள் ஆகும். வர்த்தகம் உட்பட பல துறைகளிலும் மிக அதிக அளவில் கிறிஸ்துவுக்கு முன்பே ஒத்துழைத்திருந்த இரண்டு பண்டைய நாகரிகங்களாகும் இந்தியாவும் கிரேக்கமும்.
இடையில் மோதல்கள் நடந்த காலகட்டமும் வரலாறும் கூட இருந்துள்ளது. எப்படி இருந்தாலும் இந்தியாவும் கிரீஸும் உலகில் மிக பழமையான அல்லது உயிர்ப்போடிருக்கும் அரிய சில கலாச்சாரங்களைச் சேர்ந்தவை. இந்த நாடுகள் இன்று பல துறைகளில் ஒன்றிணைந்து செயல்படுகின்றன. குறிப்பாக பயங்கரவாத எதிர்ப்பு விஷயத்தில். உலக அளவில் பயங்கரவாதத்தால் ஏற்படும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள இந்தியாவுடன் ஒத்துழைக்க கிரீஸ் விரும்புகிறது. மேலும் இந்தியா வளர்ந்து வரும் சக்தி என்ற உண்மையை இன்று உலகம் ஏற்றுக்கொள்கிறது. மோடியின் தலைமைத்துவத்தின் கீழ் இந்தியா தொட முடியாத சக்தியாக வளர்ந்துள்ளது என்பது நிதர்சனமாகும். காரணம், நமது பொருளாதார வளர்ச்சி மட்டும் இங்கு காரணியாக இல்லை. உலகளாவிய செல்வாக்கு மிகவும் முக்கியமாகும். மேலும் நமது இராணுவ பலம் மிகவும் முக்கியமானது. தொழில்நுட்ப முன்னேற்றம், விண்வெளி ஆராய்ச்சி உட்பட இந்தியாவின் முன்னேற்றம், இவை அனைத்தும் இந்தியாவை உலக அளவில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாற்றியுள்ளன. உலகில் பல துறைகளில் முன்னணியில் இருக்கும் ஐரோப்பிய நாடுகளால் கூட எட்ட முடியாத பல விஷயங்களை இந்தியாவால் சாதிக்க முடிகிறது. அதையும் மிக குறைந்த நிதி வரம்பில் இருந்து கொண்டு இந்தியா செய்கிறது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்தியா பெரும் வல்லரசு என்றும் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க முடியாது, அது இயற்கையாக நடக்கும் ஒன்று என்றும் உலகின் முக்கிய நாடுகள் எல்லாம் புரிந்து கொள்கின்றன. நாம் ஒரு பெரிய விஷயம் என்று நாழிகைக்கு 40 முறை நம்மை பற்றி நாமே சொல்லிக் கொள்வதில்லை. அது ஒரு உண்மையாகும். ஒருவேளை அது இயற்கையின் சுழற்சியாக இருக்கலாம். நாம் இந்தியா ஒரு காலத்தில் ஒரு சிறந்த கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக இருந்துள்ளது. அது எல்லா துறைகளிலும் முன்னணியில் இருந்துள்ளது. பல துறைகளில் நாம் மிகவும் முன்னேறியிருந்தோம். அந்த நிலையில் பல வெளிநாட்டு படையெடுப்புகளை சமாளிக்க வேண்டியிருந்தது. பல வெளிநாடுகளின் தாக்குதல்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. படையெடுப்புகளை எதிர்கொண்டது மட்டுமல்ல, நமது நாடு விலைமதிப்பற்ற அறிவையும் செல்வத்தையும் இழந்துவிட்டது என்ற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு தெரிந்த நாலந்தா பல்கலைக்கழகத்தைப் போல இந்தியாவின் மதிப்புமிக்க அறிவு செல்வங்களை இழந்துவிட்டது நாடு அன்று. ஆனால் இழந்தது ஒரு இழப்புதான். அதை நாம் ஈடு செய்ய முடியாது. அதே நேரம் அதை திரும்ப கொண்டு வரும் பாதையில் உள்ளது பாரதம். இந்தியாவின் பெருமையை இந்தியா மீண்டும் பெறுகிறது என்ற உணர்வு உலக நாடுகள் மத்தியில் உள்ளது. இப்போது நாம் சீனாவை பற்றி பேசுகிறோம். சீனா இந்தியா போன்ற பண்டைய நாகரிகத்தின் ஒரு பகுதியாகும். இன்று சீனா தனது பழைய புகழுக்கு திரும்பியுள்ளது என்றே கூறலாம். அவர்கள் தங்கள் பழைய பெருமையை மீண்டும் பெற முடிந்துள்ளது. மதிப்புமிக்க அறிவு இந்தியாவிலிருந்துதான் சீனாவிற்கு சென்றது என்பது ஒரு சுவாரஸ்யமாகும். சீன பயணிகள் மூலம் அது அங்கு சென்றுள்ளது. இந்தியாவுக்கு பயணம் செய்து நாலந்தா உட்பட உள்ள இடங்களில் தங்கி படித்து இங்குள்ள வேதங்களை சீனாவிற்கு எடுத்து சென்ற பயணி பற்றி நாம் அனைவரும் அறிவோம். ஹுயான்சாங் இந்தியாவிற்கு வந்து நாலந்தா உட்பட பல ஆண்டுகள் படித்து இங்குள்ள பல அறிவுகளை சீனாவிற்கு கொண்டு சென்றார். அவரை போன்ற பலர் இந்தியாவிற்கு வருகை தந்து இங்கிருந்து புத்த இந்து அறிவையும் செல்வத்தையும் கொண்டு சென்றுள்ளார்கள். சீனாவின் வளர்ச்சியின் ஒரு முக்கிய பகுதி அவர்கள் இவ்வாறு இந்தியாவிலிருந்து பெற முடிந்த அறிவுதான். அப்போது இந்தியாவில் மட்டுமே சர்வதேச பல்கலைக்கழகங்கள் இருந்துள்ளன.
இந்தியா அறிவின் மையமாக இருந்துள்ளது. அறிவை ஆயுதமாக கொண்ட நாடு பாரதம். ஆனால் நமது நாடு நிச்சயமாக அமைதி பாதையில் பயணித்துள்ளது. தொழில்நுட்பம் மற்றும் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் வெளிநாட்டு தாக்குதல்களை தாக்குப்பிடிக்க முடியாமலும் போயுள்ளது பல நேரங்களில். அவையெல்லாம் கடந்து போன விஷயங்கள். இன்று இந்தியா அதன் பழைய கலாச்சாரத்தை மீட்டெடுக்கிறது. நாம் நமது புகழ்பெற்ற நிலையை திரும்ப கொண்டு வருகிறோம். இந்த நேரத்தில் பழைய நாகரிகத்திற்கு சொந்தமான இந்தியாவுடன் பல காலங்களில் ஒத்துழைத்துள்ள நாகரிகங்கள் கைகோர்ப்பது அதற்கு மேலும் வலுச்சேர்க்கும் ஒன்றாக உள்ளது. இந்திய கிரேக்க உறவு வரலாற்றில் சிறந்த காலகட்டத்தில் உள்ளது இப்போது. கிரேக்க பிரதமரும் தனது வார்த்தைகளில் அதையே தெளிவுபடுத்துகிறார். என்னவானாலும் உலக அளவில் இந்தியா மறுக்க முடியாத சக்தியாக மாறி வருவது மிகவும் மகிழ்ச்சியளிக்கக்கூடிய விஷயமாகும்.